வணக்கம். இன்றைக்கி நம்ம ஜியோ பாலிட்டிக்ஸ் டுடேல ரெண்டு அப்டேட் பார்க்க போகிறோம். முதல் வந்து நைன்த் டிசம்பர், அதாவது நேற்று மைக்ரோசாஃப்ட் ஒரு மிகப்பெரிய அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஒன்றரை லட்சம் கோடி ரூபாய் இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்ண போகிறேன் ஏஐ ரிலேட்டடான்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஒன்றரை லட்சம் கோடிங்கிறது செவன்டீன் பாயிண்ட் ஃபைவ் பில்லியன். இது வரைக்கும் வரலாறுலேயே ஹிஸ்ட்ரியில் மைக்ரோசாஃப்ட் ஏஷியாலே இவ்வளோ பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணதே இல்லையாமா. அப்போது அவ்வளோ பெரிய அறிவிச்சிருக்கிறாங்க. அது என்ன டீட்டெயில்ஸ், அதனால் எவ்வளோ பெரிய லாபங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அது ஒன்று. ரெண்டாவது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட்டு, இந்தியா இஸ்ரேல் ரிலேஷன்ஷிப் வேறு லெவலுக்கு போக போகுது. இஸ்ரேல் வந்து இந்தியாவில் ஒரு டிஃபென்ஸ் இண்டஸ்ட்ரியல் காம்ப்ளெக்ஸே பில்டு பண்ண போகிறாங்க. பெரிய ஒரு கோஆப்ரேஷன் டிஃபென்ஸ் ரிலேட்டட் மேனுஃபேக்சரிங் நடக்க போகுதுன்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாங்க. இது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு அப்டேட்டு, நீங்கள் முழுசாக பாருங்கள். நான் உங்கள் மணியன் கோபி, நீங்கள் பார்த்துட்டு இருக்குது Positive Politics. Daily காலைல ஆறு மணிக்கு நம்ம வந்து domestic politics updates, Annamalai today அப்டேட்ஸ்னு சொல்லிட்டு சாயந்தரம் ஆறு மணிக்கு ஜியோ பொலிட்டிக்கல் அப்டேட்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். இது ரெண்டும் உங்களுக்கு வந்து தொடர்ந்து இந்த அப்டேட்ஸ் கிடைக்கணும்னு சொன்னால் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். ஸோ முதல்ல நம்ம வந்து அந்த இஸ்ரேல் விஷயத்தை பார்த்துருவோம். அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங். கொஞ்ச நாள் முன்னாடி என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, இந்த டிசம்பர் மாதத்தில் டர்க்கி வந்து பாகிஸ்தானில் ஒரு ட்ரோன் மேனுஃபேக்சரிங் பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு வந்துச்சு. நம்மளுக்கு தெரியும், இந்த பகல்காம் அட்டாக்கு அப்புறமா ஆப்ரேஷன் சிந்தூர் சமயத்தில் கூட நம்ம நம்ம மேலே நிறையா ட்ரோன் தாக்குதல்கள் நடந்துச்சு. அந்த ட்ரோனெல்லாம் நம்ம வந்து எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வச்சு தடுத்துட்டோம். அந்த ட்ரோனில் நிறைய ட்ரோன்ஸ் வந்து சைனா ப்ளஸ் டர்க்கி ட்ரோன்ஸ் ரொம்ப இருந்தது. அதனால தான் நம்மளுக்கும் டர்க்கிக்கும் மிகப்பெரிய லெவலில் அந்த ரிலேஷன்ஷிப்பு பயங்கரமாக அடி வாங்குச்சு. இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னு சொன்னால், பாகிஸ்தான்லேயே வந்து இந்த ட்ரோன் மேனுஃபேக்சரிங் பண்ண போகிறத ஒரு அறிவிப்பு வந்தது. இதை வந்து கவுண்டர் பண்ணுற மாதிரி, இல்லை கவுண்டர் கூட கிடையாது, ஒரு செக்மேட் பண்ணுற மாதிரின்னு சொல்லி சொல்லலாம். அவ்வளோ பெரிய விஷயமா இஸ்ரேல் வந்து இந்தியாவில் டிஃபென்ஸ் மேனுஃபேக்சரிங் பண்ண போகுதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இது நேரடியாக டர்க்கிக்கு அகெயின்ஸ்டாக, பாகிஸ்தான் டர்க்கிக்கு அகெயின்ஸ்டாக இஸ்ரேல் பண்ண போகிறதான்னு கேட்டிங்கன்னா இல்லை, அது அதுக்கும் மேலே பயங்கரமான ஒரு சம்பவம். இப்போ கூட அவங்களுடைய அதிபர், அவங்களுடைய பிரதமர் நேத்தன்யாகு அவர்கள் வந்து இந்தியா வரதா இருந்து அது இப்போ தள்ளி போயிருக்குது. அவங்க வரும்போது இந்த கோஆப்ரேஷன் வந்து பயங்கரமாக ஒரு ரோட் மேப் எடுத்து ஒரு வேறு லெவலில் மாறிடும்னு தான் எதிர்பார்க்கப்படுது. இது ஏன் அவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ எல்லாத்துக்கும் தெரியும், இஸ்ரேல் வந்து காசா கூட ஒரு பெரிய போரில் இருக்குது. ஒரு பெரிய ஜினசைடு பண்ணப்பட்டதாக எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. நம்மளுமே ரொம்ப ஒரு ஓவராலாக ஒன்றும் இஸ்ரேல் சப்போர்ட்டெல்லாம் ஸ்டாண்ட் எடுக்கலை. ஆனால் நம்ம எப்பயும் போல் நம்ம வந்து ஒரு நியூட்ரல் ஸ்டாண்டு, நம்மளுக்கு இஸ்ரேல் பயங்கரமான க்ளோஸ் ஃப்ரெண்டு, பாலஸ்தீனத்து மேலே நம்ம அகேன்ஸ்டெல்லாம் ஒன்றும் பெருசாக ஸ்டாண்ட் எடுக்கலை. ஸோ நம்மளுக்கு எப்போவுமே மோடிஜிக்கு அப்புறமா நம்மளோட ஜியோ பொலிட்டிக்கல் ஸ்டாண்டிங் பயங்கர ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. இது நம்ம ரொம்ப வளர்றதுனாலேயே அமெரிக்காவுக்கு நம்ம மேலே வந்து ஒரு பொறாமை, இல்லாட்டி ஒரு ஒரு படப்படப்புன்னு வச்சுக்கோங்களேன். ஏன் இவங்க இவ்வளோ பெரிய நாடு, நம்மளுக்கு தான் இவ்வளோ நாள் வந்து அவங்க ரொம்ப அடக்கி வச்சுட்டு இருந்தாங்க, இப்போ என்ன அவங்களே ஒரு பெரிய தலைவர் மாதிரி பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களேன்னு ஒரு கோவம் இருக்குது. இப்போ எல்லாரும் என்ன நினச்சிட்டு இருந்தாங்கன்னா, அமெரிக்காவுக்கு இந்தியாவுக்கு சண்டை வந்ததுக்கப்புறமா, சண்டைங்கிற சென்ஸ் ஒரு நெருடல் வந்ததுக்கப்புறமா ட்ரம்ப் அவர்கள் நிறைய டேரிஃப் விதிச்சது, நம்ம ரஷ்யா கூட பயங்கர க்ளோஸாக இருந்ததுக்கப்புறமா நம்மளுக்கும் இஸ்ரேலுக்கும் ரிலேஷன்ஷிப் பயங்கரமாக மோசமாயிடும். ஏன்னா அமெரிக்காவும் இஸ்ரேலும் இப்படி, அதாவது அவங்களுடைய அமெரிக்காவோட ஃபஸ்ட்டு க்ளோசஸ்ட்டு பார்ட்னர் இஸ்ரேல், இஸ்ரேலுக்கும் அப்படி தான் அமெரிக்கா. அப்போ அவங்ககிட்ட அவ்வளோ க்ளோஸாக இருக்கிறதுனால, ஏன்னா மேஜர் பொசிஷன்ஸில் ஃபுல்லாக அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா டாப் பிரெயின்ஸ் எல்லாருமே ஜூஸாக தான் இருப்பாங்க. அப்போ அதனால் அமெரிக்கா வந்து இஸ்ரேலை விட்டே கொடுக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்படி இருந்ததுனால அப்போ நம்மளுக்கும் அமெரிக்கா சண்டை போடும்போது இஸ்ரேலால் நம்ம கூட பெருசாக க்ளோஸாக வர முடியாதுன்ற மாதிரி ஒரு அபிப்பிராயம் இருந்தது. அதனால தான் வந்து நேத்தன்யாகு அவர்கள் கூட நம்மளுடைய விசிட்டை தள்ளி வச்சாருன்னா ஒரு புரளி ஒரு பேச்சு நடந்துட்டு இருந்துச்சு. ஸோ இந்த சந்தர்ப்பத்தில் இப்படி ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு வந்து யாருமே எதிர்பார்க்கல உலகத்தில். இப்போ என்ன மாதிரியான ஒரு அக்ரிமெண்ட் ரெண்டு பேத்துக்குள்ளே போட போகிறாங்க, என்ன ஒரு டிஃபென்ஸ்ன்னு சொல்லி பார்த்தோன்னு சொன்னால், இதுக்கு முன்னாடி இஸ்ரேல் கிட்ட நம்ம வாங்கிட்டு இருந்த டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வந்து ஒரு ஒரு பத்து வருஷத்துக்கு ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் பார்த்தோன்னு சொன்னால் thirty two percent of our imports of defence equipments இஸ்ரேலேருந்து வந்துட்டு இருந்துச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், அதை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி இப்போ கிட்டத்தட்ட பத்து பர்சன்ட்டுக்கு கீழே தான் நம்ம வந்து இஸ்ரேல் கிட்ட வாங்கிட்டு இருக்கோம். நம்ம நிறைய மற்ற மற்ற நாடுகள் வாங்க ஆரம்பிச்சிட்டோம். ரஷ்யாலேருந்து கொஞ்சம் வாங்குகிறோம், ஃப்ரான்ஸ்லேருந்து நிறைய வாங்குகிறோம், அமெரிக்காலேருந்து மேஜராக வாங்குகிறோம், இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருக்கோம். அப்போது இஸ்ரேல் கிட்ட நம்ம இம்போர்ட்ஸ் குறைஞ்சது, அது ஒரு பெரிய பாதிப்பு இஸ்ரேலுக்கு. இதை விட மிகப்பெரிய பாதிப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, எப்படி உக்ரைன் ரஷ்யா போரில் ரஷ்யாவை வந்து எல்லோரும் ஒதுக்கி வச்சாங்களோ அதே போல் நம்ம இஸ்ரேல் வந்து பாலஸ்தீன் மேலே பண்ண தாக்குதல், காசா பர்டிகுலர் மேலே தாக்குதல்னால நிறைய முஸ்லீம் கண்ட்ரிஸ் வந்து டோட்டலாக இஸ்ரேலை வந்து ஒதுக்கி வைக்கிறதுக்கான வேலைகள் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த இஸ்லாமிக் நேஷன்ஸ் மட்டும் கிடையாது, சவுத் ஆஃப்ரிக்கா மாதிரி இதெல்லாம் இல்லாத நாடுகள் கூட எங்கெல்லாம் முஸ்லீம் பாப்புலேஷன் ஜாஸ்தியாக இருக்கோ அங்கெல்லாம் ஒரு ப்ரெஷர். இப்போ நம்ம தமிழ்நாட்டிலேயே வந்து இஸ்ரேலுக்கு எகெயின்ஸ்டாக வந்து போர்க்குடி தூக்குறாங்க இல்லையா, அப்போ மற்ற நாடுகள்லாம் இஸ்ரேலோட இங்கே தொழில் பண்ணாதீங்கன்னு பயங்கர ப்ரெஷர். அப்போ ஓவராலாகவே இஸ்ரேலோடைய மார்க்கெட் பயங்கரமாக விழுந்துருச்சு, அவங்களால நிறைய எக்ஸ்போர்ட் பண்ண முடியல. இந்தியா ஏன் அப்படி பண்ணுறோன்னு சொன்னால், மோடிஜி என்ன பண்ணிட்டாருன்னா மேக் இன் இந்தியான்ற ஒரு ஸ்கீம் கொண்டு வந்து இவர் ஒரு விஷயம் சொல்லிட்டாரு. நான் இம்போர்ட் பண்ணணும்னு சொன்னால் அந்த பொருளில் ஒரு சில பொருளாச்சும் இந்தியாவில் பண்ண பொருள் இருந்தே ஆகணும். நீங்கள் முழுசாக இந்தியாவுக்கும் அதுக்கு சம்மந்தமே இல்லாத ஒரு பொருளை இங்கே வந்து நீங்கள் இம்போர்ட் பண்ண எக்ஸ்போர்ட் பண்ணணும்னு நினைக்காதீங்க. ஏதாச்சும் ஒரு பொருளாச்சும் இங்கேருந்து காம்போனன்ட்ஸ் போயே ஆகணும்னு ஒரு ரூல் கொண்டு வந்தார். அது மட்டும் இல்லாமல் என்ன பண்ணிட்டாருன்னா, இங்கே யார் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு நான் முக்கியத்துவம் கொடுப்பேன்னு சொல்லி சொல்லிட்டார். இப்போ பிரம்மோஸ் அப்படின்னு ரொம்ப கேள்விப்படுவோம் இல்லையா, அந்த பிரம்மோஸ் வந்து இந்தியாவும் ரஷ்யாவும் சேர்ந்து தயார் பண்ணுது. அப்போது இந்தியாவில் வச்சு மேனுஃபேக்சரிங் பண்ணுங்கள், எனக்கு டெக்னாலஜி ட்ரான்ஸ்ஃபர் கொடுங்க, அப்போது நாங்களும் வந்து டெக்னாலஜிக்கலாக வளருவோம்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான ஒரு நெகோஷியேட்டிங் பவர்னு வச்சுக்கோங்களேன். சொல்லுவாங்கல்ல பொதுவாக வந்து குஜராத்திஸ் மார்வாடிஸ்லாம் பயங்கரமாக நெகோஷியேட் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு. அப்போ இவர் முடிக்கிற டீல்லாம் பார்த்தோன்னா அவ்வளோ எக்ஸ்ட்ரீம்லி நம்மளுக்கு சாதகமான டீல்ஸ் நிறைய நெகோஷியேட் பண்ணி முடிச்சு விட்றாரு. நம்ம கூட ரெண்டு நாள் முன்னாடி பார்த்தோம் நியூக்ளியர் பாலிசிலாம் வந்து அவ்வளோ ஒரு பெரிய ராஜதந்திரம். அதே போல் இப்போது பார்க்குறாரு, என்ன பார்க்குறாருன்னா ரஷ்யா எப்படி எல்லாம் ஒதுக்குனாங்கன்னு ஒன்று டெக்னாலஜி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்க, நான் அவங்க நிறைய வாங்குறேன் டெக்னாலஜி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கன்னு சொல்லி அந்த ஒரு நெகோஷியேட் பண்ணாரோ, அதே போல் இஸ்ரேல் கிட்ட இப்போ இஸ்ரேலும் நிறைய பேர் வாங்க மாட்டேங்கிறாங்க. அப்போ இஸ்ரேல் கிட்ட என்ன ஒரு டீல்னு கேட்டிங்கன்னா, இங்கே வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுங்கள், இங்கேருந்து இந்தியா ப்ராடக்டாக எக்ஸ்போர்ட் பண்ண போகிறோம். எவ்வளோ பெரிய பிரில்லியன்ட் ஐடியா பாருங்களேன். எனக்கு குட்வில் இருக்குது, எனக்கு உலகம் ஃபுல்லாக எனக்கு குட்வில் இருக்குது, நான் வந்து என்ன பண்ண முடியும்னா விற்க முடியும். ஆனால் எனக்கு டெக்னாலஜி பவர் இல்லை, மேனுஃபேக்சரிங் கெப்பாசிட்டி அதெல்லாம் பண்ணல. ஆனால் என்கிட்ட மேன் பவர் இருக்குது, வில் இருக்குது, குட்வில் இருக்குது. அப்போது எப்படி பிரம்மோஸை வந்து இந்தியா ரஷ்யா கூட சேர்ந்து பண்ணாலும் வெளியே போகும்போது இது இந்தியன் ப்ராடக்டாக தான் போகும். ஏற்கனவே நம்ம பிலிப்பைன்ஸுக்கு பிரம்மோஸ் விற்றுட்டோம். இப்போ ஆல்ரெடி இந்தோனேஷியா கிட்டே நம்ம பிரம்மோஸ் விற்கிறதுக்கு பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்குது. அப்போ இது மிகப்பெரிய சக்ஸஸ். ஆஃப்ரிக்கா வந்து நாளைக்கு மிகப்பெரிய மார்க்கெட். எப்படி இப்போ ஏஷியா மார்க்கெட்டாக இருக்கோ அடுத்த நாளைக்கு வந்து ஆஃப்ரிக்கா தான் பெரிய மார்க்கெட். ஆஃப்ரிக்காவோட மொத்த கூட்டமைப்புகளும் இந்தியா தான் வந்து ஒரு அவங்களோட உலக வல்லரசாக பார்த்துட்டு இருக்கு. அவங்களோட பார்வையில் நம்ம தான் வல்லரசு. ஏன்னா நம்ம வந்து வேக்சினேஷனை ஹெல்ப் பண்ணியிருக்கோம், டெக்னாலஜி ட்ரான்ஸ்ஃபரை ஹெல்ப் பண்ணுறோம். அவங்களாம் வந்து அவங்கள சுரண்ட பார்க்குறாங்க, நம்ம வந்து அவங்கள வளர்த்தியோட ட்ரை பண்ணுறோம். இதெல்லாம் அவங்க நாட்டில் இருக்க தலைவர்களே ஓப்பனாக சொன்ன விஷயங்கள். நம்ம யூபிஐயாக இருக்கட்டும், இதெல்லாம் பண்ணதாக இருக்கட்டும். அப்போது இதே போல் இஸ்ரேலோட மொத்த டெக்னாலஜியை எடுத்து ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கே மேனுஃபேக்சரிங் பண்ணி இங்கே இருக்க கம்பெனிஸோட எம்ஓயு போட்டு இங்கேருந்து நம்ம என்ன பண்ணுவோம், இந்தியன் ப்ராடக்டாக கொண்டு போய் கொடுக்க போகிறோம் உலகத்துக்கு. இதனால் வந்து இஸ்ரேலுக்கும் பெரிய லாபம், இந்தியாவுக்கும் மிகப்பெரிய லாபம், ஏகப்பட்ட வேலை வாய்ப்பு, டெக்னாலஜி அவ்வளோ நம்ம வந்து ட்ரான்ஸ்ஃபர் கற்றுப்போம். இப்போ இனிஷியலி எப்படி ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, இஸ்ரேல் இருக்க குட்டி குட்டி கம்பெனி கூட இப்போ அவங்க அனௌன்ஸே பண்ணிட்டாங்க. என்ன அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கன்னா, எல்லாரும் உங்களுடைய ஃபினிஷ்டு ப்ராடக்ட்ஸில் ஏதாவது ஒரு காம்பனண்ட் இந்தியாவிலேருந்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லி இந்தியாவிலேருந்து நீங்கள் எம்ஓயு போட்டு சின்ன இந்தியாவில் இருக்க சின்ன கம்பெனி கூட நீங்கள் டீல் போடுங்க, டீல் போட்டு அதை இன்கார்பரேட் பண்ணி நீங்கள் பொருள் விற்க ஆரம்பிங்கன்னு அவங்க அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ அடுத்த ஸ்டேஜாக இங்கே வந்து எல்லாமே மேனுஃபேக்சரிங் பண்ண போகிறாங்க. மிஷின் கன்ஸ்லேருந்து எல்லா டிஃபென்ஸ் விஷயங்களுமே மேனுஃபேக்சரிங் பண்ண போகிறாங்க. முதல்ல வந்து இந்தியன் ஆர்மி அதை யூஸ் பண்ணுவோம், அப்புறம் நம்ம எக்ஸ்போர்ட்டுக்கு மிக பெரிய லெவலில் வந்து பயன்படுத்த போகிறோம். இது வந்து டர்க்கி ஒரு சுன் சின்னதாக வந்து நான் வந்து ஒரு ட்ரோன் மட்டும் மேனுஃபேக்சரிங் பண்ண போகிறேன்னு சொன்னதுக்கு என்ன சொல்கிறது, ஒரு புறாக்கு போரா அப்படின்னு சொல்லி இருக்கும்ல, அந்த மாதிரி அது வந்து பொரியான்னு நான் சொல்ல மாட்டேன். இது ஏற்கனவே இருந்த பிளான் தான். பட் இது வந்து மிகப்பெரிய பிளான் ஆகிடுச்சு. இது வந்து உலகத்துக்கே பெரிய ஆச்சரியம். இப்போ அமெரிக்காக்கே இதெல்லாம் ஒன்றும் பெருசாக அவங்களோட குற்றம் சொல்ல முடியாது. ஒரு ஒரு பிஸ்னஸ் டிரான்சாக்ஷன் இந்தியாவில் வந்து இந்தியாவில் மேனுஃபேக்சரிங் பண்ண போகிறாங்க. அப்போது இன்னும் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இன்னொரு அஞ்சு வருஷத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்தியா இஸ்ரேலோடைய பார்ட்னர்ஷிப் மிகப்பெரிய லெவலில் போயிடும். இது வரைக்கும் வரலாறுலேயே இந்தியா இந்த மாதிரி ஒரு அக்ரிமெண்ட்டுக்காக பேச்சுவார்த்தை நடந்ததில்லை. இது மிகப்பெரிய விஷயம்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ நம்மளோட ப்ளஸ்ஸையும் இஸ்ரேலோட ப்ளஸ்ஸையும் சேர்த்துக்கிட்டு உலகத்தை நம்ம டாமினேட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறாங்க. அப்புறம் அமெரிக்காவை நம்ம ஒன்றும் பெருசாக பகச்சிக்க போகிறதில்ல. அமெரிக்காவை நம்ம வந்து பேசிஃபை பண்ணுறதுக்கு தான் நியூக்ளியர் பாலிசியை நம்ம வந்து சேஞ்ச் பண்ணோம். அது ஒரு முக்கியமான விஷயம் நம்ம பேசியிருந்தோம். அது ரொம்ப முக்கியமான டாப்பிக்கு. நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க நான் வந்து வேகமாக பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. நான் இப்போ கொஞ்சம் நிதானமாக பேச ஆரம்பிச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். நீங்கள் உங்கள் கமெண்ட்டை வந்து கண்டிப்பாக பதிவு பண்ணுங்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, எப்படி நம்ம மாற்றலாம் ப்ரெசன்டேஷன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் தான் வந்து இன்னையோடைய முதல் அப்டேட். இஸ்ரேல் வந்து இந்தியாவில் டிஃபென்ஸ் மேனுஃபேக்சரிங் பண்ண போகிறாங்க. இது நம்மளோட ஓவரால் ப்ரொடக்ஷனே பயங்கரமாக மாற்ற போகுது. ரெண்டாவது update, Microsoft Satya Nadella C E O இந்தியர் தான் அவர். அவர் என்ன அனௌன்ஸ் பண்ணியிருக்காருன்னா, seventeen point five billion dollars ஒரு பில்லியனா நூறு கோடி ரூபாய், நூறு கோடி டாலர், மொத்தம் கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் கோடி. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது வரைக்கும் வரலாறுலேயே அவங்க ஏஷியாவில் இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணதே கிடையாது. இப்போ ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி two thousand twenty four to twenty six இந்த மூணு வருஷத்தில் என்ன பண்ணியிருந்தாங்கன்னு சொன்னால் ஒரு two to three billion dollars பண்ணியிருந்தாங்க. இப்போ அதை வந்து ஒரு அஞ்சு மடங்கு ஆறு மடங்கு ஜாஸ்தி பண்ணி பண்ண போகிறாங்க. எவ்வளோ நாள் போனாங்கன்னா அடுத்த நாலு வருஷத்தில் ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே இவங்க இந்த ஒன்றரை லட்சம் கோடி உள்ளே கொண்டு வரேன்னு இருக்காங்க. அப்போ இதில் மெயினாக என்னெல்லாம் பண்ண போகிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, பெரிய டேட்டா சென்டர் கொண்டு வர போகிறாங்க, ஏஐ மாடல்ஸ் இங்கே பில்டு பண்ண போகிறாங்க, எல்எல்எம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அந்த எல்எல்எம்ஸ் பில்டு பண்ண போகிறாங்க. லட்சம் லட்ச இளைஞர்களுக்கு வந்து ஏஐ சொல்லித்தர போகிறாங்க. பயங்கர ஏகப்பட்ட எம்ஓயூஸ் இருக்க போது. இதெல்லாம் ஏன் எவ்வளோ பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, நம்ம நாட்டில் இருக்கிற ஏஐ அடாப்ஷன், எவ்வளோ பேர் ஏஐ யூஸ் பண்ணுறோங்கிறது வந்து உலகத்தில் எங்கேயுமே இல்லைங்கிறாங்க. அது ஒன்று. ரெண்டாவது, நம்ம நாட்டில் டிஜிட்டல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். நாடு ஃபுல்லாக நூற்றி நாற்பது கோடி மக்கள் இருக்கோம், அவ்வளோ பேருக்கு வந்து டிஜிட்டல் ஐடி ஆதார் கொடுத்துட்டாங்க. யூபிஐ அவ்வளோ தூரம் வந்து போயிடுச்சு, அவ்வளோ யூபிஐ டிரான்சாக்ஷன் வந்து உலகத்துலேயே நம்ம தான் ஜாஸ்தி பண்ணுறோம். ஃபாஸ்டேக் அவ்வளோ தூரம் போயிடுச்சு, டிஜி லாக்கர் அவ்வளோ தூரம் போயிடுச்சு. இப்படி ஏகப்பட்ட அளவில் டிஜிட்டல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பயங்கரம் வளர்ந்ததுனால இவங்க வந்து லார்ஜ் லாங்குவேஜ் மாடல்ஸ் எல்எல்எம்ஸ் கொண்டு போகிறாங்க, டேட்டா சென்டர்ஸ் கொண்டு போகிறாங்க. இந்தியாவில் தான் இனிமேல் க்ளவுட் ஸ்டோரேஜ்லாம் கொண்டு வரணும்னு சொல்லி ஒரு பேசியிருக்காங்க. ஏன்னா இப்போ உங்களாம் பயன்படுத்துறீங்க இல்லையா, பயன்படுத்தும் போது நான் ஃபாரின் டிபெண்டன்ஸ் இருக்கிறேன், அந்த டிபெண்டன்ஸ் வச்சு அதை நான் பயன்படுத்தி நீங்கள் என்னோட டேட்டாவில் அமெரிக்காவில் வைக்காது, என்னோட டேட்டா எல்லாமே இந்தியாவில் வைக்கணும்னு சொல்லிட்டு இந்தியாவில் மிகப்பெரிய டேட்டா சென்டர் கொண்டு போகிறாங்க. இதனால மட்டும் கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் வேலைவாய்ப்புகள் வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ ரெண்டு லட்சம் வேலைவாய்ப்புகள், ரெண்டு லட்சம் கோடி அந்நிய முதலீடு உள்ளே வரப்போது இந்தியா வந்து ஏஐயில் ஒரு மிகப்பெரிய லீடராக வர்றதுக்கு இந்த ஒரு சப்போர்ட் டெஃபினட்டாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு வருத்தமாக இருந்தது, அதாவது அமெரிக்காவில் வந்து ஓப்பன் ஏஐ வந்துருச்சு, கிராக் இருக்குது, மெட்டா இருக்குது, சைனாவில் டீப் சீக் வந்துருச்சு, இப்படி எல்லாரும் பண்ணிட்டு இருக்காங்க, நம்ம வந்து பின்தங்கி இருக்குமே, நம்ம என்ன யூஸ் மட்டும் பண்ணிட்டு இருக்கோமேனு ஒரு வருத்தம் இருந்தது. இது வந்ததுக்கப்புறமா ரொம்ப ஸ்டார்ட் அப்ஸுக்கு வந்து இது ஒரு மிகப்பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், பூஸ்ட்டாக இருக்கும். இவங்களுமே நிறைய சப்போர்ட் பண்ணுறதுன்னா உள்ள வந்திருக்காங்க. ஏன்னா அவங்க டேட்டா கலெக்ட் பண்ண போகிறாங்க, அதுக்கு அவங்க திரும்பி ரிட்டர்ன் கொடுக்க போகிறாங்க. சரி, டேட்டா கலெக்ட் பண்ணி ரிட்டர்ன் கொடுக்குறது இந்தியாவில் வந்து கொடுன்னு சொல்லி கேட்டதோடைய வெளிப்பாடு தான் இந்த ஒரு அக்ரிமெண்ட்டு. இதை கிட்டத்தட்ட ஹைதராபாத் ரீஜன் பேஸ் பண்ணி பண்ண போகிறாங்க. ஆனால் நாடு ஃபுல்லாக இதோட எஃபெக்ட் இருக்கும். இதுதான் வந்து ரொம்ப முக்கியமான டெக்னாலஜிக்கல் சைடில் உள்ள பாசிட்டிவ் டெவலப்மெண்ட்டு. ஸோ இன்னையோட ரெண்டு அப்டேட்டு, ஒன்று இஸ்ரேலோட டிஃபென்ஸ் மேனுஃபேக்சரிங், இன்னொன்று வந்து மைக்ரோசாஃப்டோட ஒன்றரை லட்சம் கோடி இன்வெஸ்ட்மெண்ட். ரொம்ப ஒரு ஹாப்பியான டே. எதுவும் என்ன இந்த ரெண்டு அப்டேட் வந்து ரொம்ப சந்தோஷமான அப்டேட்ஸு. ஸோ அதை உங்ககிட்ட பகிர்ந்துக்கலாங்க தான் இந்த வீடியோட நோக்கம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்துக்கள் கண்டிப்பாக பதிவு பண்ணுங்கள். நீங்கள் வேறு என்ன எதிர்பார்க்குறீங்க, வேறு என்ன பார்க்குறீங்கிறத வந்து சொல்லுங்கள். ஸோ நம்ம அதை பற்றி பேசுவோம். மேலும் ஒரு பாசிட்டிவ் பாட்டு வீடியோ சந்திக்கிறேன். வணக்கம்.